ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிராரிரோ.
2 நாட்களுக்கு முன்பாக பிப்ரவரி 20ஆம் தேதி DGS தினகரனுடைய நினைவு நாள். அவருடைய நினைவு நாளிலே அவர் செய்தவைகளையும் நினைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. DGS ஆரம்பித்த இயேசு அழைக்கிறார் என்கின்ற அந்த வெப்சைட்டில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கிறது. முதலாவது அதில் இளம் பங்காளர் திட்டம் என்று சொல்லி தமிழிலே போட்டிருக்கிறார்கள்.
இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டம். இத்திட்டத்தில் சேரும் பிள்ளைகளுக்கு தினகரன் குடும்பத்தினர் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜபகோபுர ஜப வீரர்கள் அனுதினமும் பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள்.
அதை நீங்கள் திறந்து படிப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் செய்வது என்று சொல்லி அவர்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். முதலாவது, உங்கள் பிள்ளைகளை இளம் பங்காளராக இணைப்பதன் மூலம் அவர்களை ஆண்டவருடைய பராமரிப்புக்குள் ஒப்படைக்கிறீர்கள். பிள்ளைகள் பேரில் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கு நன்கொடை அளிப்பதன் மூலம் ஆண்டவருக்கு என்று கொடுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துகிறீர்கள். அப்போ நீங்கள் இயேசு அழைக்கிறார் நிறுவனத்துக்கு உங்கள் பிள்ளைகள் பெயரிலே நன்கொடை அளிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவருடைய பராமரிப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இப்படி நீங்கள் பணம் கொடுத்தால் அவர்கள் உங்களுக்காக என்ன செய்வார்களாம்? இளம் பங்காளராக இணையும் பிள்ளைகளின் பெயர்களை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் ஆண்டவர் சமூகத்தில் ஜெப வீரர்கள் அனுதினமும் உச்சரித்து ஜெபிப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை அவர்கள் பெயர் உச்சரித்து ஜெபிப்பார்கள். இதற்காகத்தான் அங்கே ஜெபம் பண்ணுவதற்காக சம்பளம் கொடுத்து ஆட்களை வைத்திருக்கிறார்கள். இப்படி பணம் வாங்கி கொண்டு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி எங்கே படித்தார்கள்? சரி, ரெண்டாவது, டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினரும் இளம் பங்காளர்களுக்காக தினமும் விசேஷமாக ஜெபிக்கிறார்கள். ஏன்? நீங்கள் பணம் கொடுத்தால் பால் தினகரனே உங்களுக்காக ஜெபிப்பார். அடுத்து, இளம் பங்காளரின் பிறந்த நாளின் போது ஜெபகோபுரத்திலிருந்து ஜெப வீரர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு வாழ்த்து ஜெபிப்பார்கள். அப்போ இந்த ஜெபம் எல்லாம் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் இளம் பங்காளர் திட்டத்தில் சேர்ந்து அவர்களுக்கு பணம் அனுப்ப வேண்டும். இளம் பங்காளர் திட்டம் என்று சொன்னால் உங்கள் பிள்ளைகளுடைய பெயரில் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இப்போ பணம் கொடுத்தால் அவர்கள் ஜெபிப்பார்கள். இதுதான் இளம் பங்காளர் திட்டம். இவர்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்து இவர்கள் ஜெபித்தால் கடவுள் என்ன செய்வாராம்? இறைவனின் தமது திருக்கரங்களால் பிள்ளைகளை பாதுகாப்பார். DGS உருவாக்கின இந்த திட்டத்தில் சேர்ந்து அவர்களுக்கு பணம் கொடுத்தால் கடவுள் அவர்களை பராமரிப்பாராம். ஞானம், அறிவு, ஞாபக சக்தி இதைகளெல்லாம் கொடுப்பாராம். வறுமையற்ற, நோயற்ற, ஆனால் செழிப்பும் பிரகாசம் நிறைந்த எதிர்காலத்தை அருளி செய்வார். இளம் பங்காளர் திட்டத்திலே சேர்ந்தால் வறுமை வராது, செழிப்பு தான் வரும், நோய் வராது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பணம் கொடுக்க வேண்டும். இளம் பங்காளர் திட்டம் என்று சொன்னால் பணம் கொடுப்பதுதான். உடனே கீழே போட்டிருக்கார் டொனேட் now, இப்பொழுதே பணம் கொடுங்கள் என்று சொல்லி அந்த திட்டத்தை போட்டிருக்கிறார்கள். இது ஒரு திட்டம். அடுத்த ஒரு திட்டத்தை அவர்கள் போட்டிருக்கார். இரண்டாவதாக குடும்ப ஆசீர்வாத திட்டம் என்று சொல்லி போட்டிருக்கிறார்கள்.
எனக்கு அருமையானவர்களே, ஃபேமிலி பிளெஸ்ஸிங் பிளானில் நீங்கள் சேர்ந்து குடும்ப ஆசீர்வாதத்தை நிறைவாய் அனுபவிங்கள். இன்னும்
இந்த இளம் பங்காளர் திட்டம், அடுத்து குடும்ப ஆசி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திட்டம். அப்போ இளம் பங்காளர் திட்டத்தில் நீங்கள் பணம் கொடுத்தால் குடும்ப ஆசீர்வாதம் கிடைக்காது. குடும்ப ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் அதுக்கு தனியாக பணம் கொடுக்க வேண்டும். அப்படி அந்த திட்டத்தில் சேர்ந்து அதுக்கு தனியாக பணம் கொடுக்க வேண்டும். அது ஆங்கிலத்திலே தான் போட்டிருக்கிறார்கள், ஃபேமிலி பிளஸிங் பிளான் என்று சொல்லி. குடும்ப ஆசீர்வாத திட்டத்திலே சேர வேண்டும் என்றால், பார்ட்னராக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும். 5000 ரூபாய் கொடுத்தால் அதற்கான சர்டிஃபிகேட் தருவார்கள். A special wedding anniversary card will be sent to the couple from the Dinakarans. அப்போ தினகரன்கள் உங்களுக்கு கல்யாண நாள் வரும்போது ஒரு கார்டை அனுப்பி தருவார்கள். நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்தால் அவர்கள் ஒரு சர்டிஃபிகேட் தருவார்கள். உங்களுக்கு திருமண நாள் எல்லாம் வரும்போது உங்களுக்கு ஒரு கார்டு அனுப்பி தருவார்கள். உங்களுக்கு திருமண ஆண்டு வெட்டிங் ஆனிவர்சரி வரும்போது அவர்கள் கால் செய்து ஜெபம் செய்வார்கள். யாரு? அங்கே சம்பளத்துக்கு ஜெபம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இயேசு அழைக்கிறார்கள், அவர்கள் கால் செய்து ஜெபம் செய்வார்கள். உங்களுக்கு எல்லா மாதமும் இயேசு அழைக்கிறார் பத்திரிகை வீடு தேடி வரும். மட்டுமல்ல, மாதந்தோறும் 500 ரூபாய் கொடுக்க வேண்டும். இதுதான் ஃபேமிலி பிளஸிங் பிளான். அடுத்ததாக என்னெல்லாம் பிளான் வைத்திருக்கிறார்களா? மூன்றாவது வணிக ஆசீர்வாத திட்டம் என்று சொல்லி பிசினஸ் என்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள்.
பிஸ்னஸ் பிளெஸ்ஸிங் பிளான் திட்டத்தில் சேர்ந்து விடுங்கள். ஒவ்வொரு மாதமும் அதற்கு காணிக்கை கொடுங்கள்.
என்ன போட்டிருக்கிறார்கள்? Prosperity promised in the plan. அப்போ இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தால் என்ன செய்ய வேண்டும்? எல்லா மாதமும் பார்ட்னர்ஷிப் ஆஃபரிங் கொடுக்க வேண்டும். வியாபார ஆசீர்வாத திட்டத்திலே இருந்தால் அவர்களுக்கு எல்லா மாதமும் பார்ட்னர்ஷிப் ஆஃபரிங் கொடுக்க வேண்டும். Part of their yearly profits every year to Jesus Call Ministry. உங்கள் வருடத்திலே எவ்வளவு லாபம் இருக்கிறதோ அந்த லாபத்திலே ஒரு தொகையையும் ஜீசஸ் கால்ஸுக்கு கொடுக்க வேண்டும். Collections received on the first day of every month to the Jesus Calls Ministry. மாதத்தின் 1ஆம் தேதியில் அவர்கள்,
உங்கள் பணத்தை பெற்றுக்கொள்வார்கள்.
அப்போ இந்த வியாபார திட்டத்திலே நீங்கள் சேர்ந்தால் அதிக பலன் கிடைக்கும். என்ன? Doctor Paul Dhinakaran or any member of his family will meet with the business blessing plan partner from time to time to pray for their business through special meeting or personal interaction. Doctor Paul Dhinakaran நேரடியாக அவர்களை சந்திப்பார், அல்லது அந்த குடும்பத்தில் உள்ள யாராகலும், பால் தினகரனுடைய மனைவி, மகள், அந்த பையன், யார் வேண்டுமானாலும் நேரடியாக சந்தித்து ஜெபிப்பார்கள். மற்ற திட்டங்களிலே எல்லாம் உங்களுடைய பெயர்களை சொல்லி ஜெபம் செய்கிறவர்கள் ஒரு குழுவாக இருக்கிறார்கள், அவர்கள் ஜெபிப்பார்கள். ஆனால் வியாபார ஆசீர்வாத திட்டத்தில் நீங்கள் இணைந்தால் பால் தினகரன் அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் யாராக ஒருவர் உங்களை நேரடியாக சந்தித்து ஜெபிப்பார்கள். காரணம், வியாபாரி இளம் பங்காளர் திட்டத்துக்கு கொடுக்கிறதை காட்டிலும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்திற்கு கொடுக்கிறவர்களை காட்டிலும் இந்த வியாபார ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்தவர்கள் அதிகமாக பணம் கொடுப்பார்கள். வருடத்திலே எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கிறதோ அதிலே ஒரு ஷேர் கொடுப்பார்கள் அல்லவா? இப்படி கொடுக்க வேண்டும், அதான் அவர்களுடைய ரூல். ஆகையால் இவர்களுக்கு விசேஷ சலுகை, special prayers will be offered every day of the partners by designated prayer warriors. ஜெப வீரர்களால் அனுதினம் உங்களுக்காக சிறப்பு ஜெபம் செய்யப்படும். Special prayers will be offered at the time of AGMs, negotiation, business discussion. அப்போ உங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஏதாவது நெகோசியேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அல்லவா? வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஏதாவது மீட்டிங்ஸு, அது சம்பந்தப்பட்ட நீங்கள் உங்களுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கும் அல்லவா? அந்த வேளை சிறப்பு ஜெபம் செய்வார்கள். 24 மணி நேரமும் உங்களுக்காக செயின் பிரேயர் செய்வார்கள், சங்கிலி ஜெபம் செய்வார்கள். இதுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வியாபார ஆசீர்வாத திட்டத்திலே பார்ட்னராக இணைய வேண்டும், பங்காளர்களாக இணைய வேண்டும். அடுத்ததாக என்ன திட்டம்? இயேசு அழைக்கிறார் டிவி கிளப். அவர்களுடைய நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்புவதற்கு நீங்கள் பார்ட்னராக இணைய வேண்டும். இயேசு அழைக்கிறார் டிவி கிளப்பிலே பார்ட்னராக இணைந்தால், பங்காளர்களாக இணைந்தால், ஒரு அவர்களுடைய ப்ரோக்ராமை ஸ்பான்சர் செய்ய வேண்டும் என்றால் 30,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். அப்படி 30,000 ரூபாய் கொடுத்தால் உங்களுடைய போட்டோவை அவர்கள் அந்த டிவி நிகழ்ச்சியிலே போடுவார்கள். இல்லை என்றால் நீங்கள் 10,000 ரூபாயும் கொடுக்கலாம். 10,000 ரூபாய் கொடுத்து கோ ஸ்பான்சராக சேரலாம். அப்படி என்றால் உங்களுடைய போட்டோ போட மாட்டார்கள், உங்களுடைய பெயரை போடுவார்கள். 30,000 ரூபாய் கொடுத்தால் உங்களுடைய போட்டோவை அவர்களுடைய டிவியிலே போடுவார்கள். 10,000 ரூபாய் கொடுத்தால் உங்கள் போட்டோ போட மாட்டார்கள், உங்களுடைய பெயரை போடுவார்கள். அப்போ இதுதான் இயேசு அழைக்கிறார் டிவி கிளப். இதிலே நீங்கள் பார்ட்னராக பங்காளர்களாக இணையலாம். அடுத்ததாக இருக்கிறது வேலை ஆசீர்வாத திட்டம்.
ஜீசஸ் கால்ஸ்ல புதுசா ஜாப் பிளெஸிங் பிளான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல நீ ஜாயின் பண்ணனா நீ நினைச்சதை விட நல்ல வேலை கிடைக்கும். நீயும் ஜாப் பிளெஸிங் பிளான்ல ஜாயின் பண்ணுனா ஜீசஸ் கால்ஸ்ல இருக்க ஒவ்வொரு பிரேயர் வாரியரும் தினகரன் ஃபேமிலியில இருக்க ஒவ்வொருவரும் தினமும் உனக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இதனால ஆசீர்வாதத்துக்கு தடையே இல்ல.
இதில் இணைவதற்கு பணம் கொடுக்க வேண்டும். இவர்கள் பல்வேறு திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். இதிலே நீங்கள் இவர்களோடு கூட பார்ட்னராக இணைந்து கொள்ளலாம். இதிலே அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்கள் மூலமாக பணம் கிடைக்கும். உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர்கள் உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் அதிக பணம் கொடுக்கக்கூடிய திட்டத்திலே சேர்ந்தால் அவர்கள் உங்களை நேரடியாக கூட சந்தித்து ஜெபிப்பார்கள். ஆனால் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், இந்த பால் தினகரன் குடும்பம் இவ்வளவு பங்காளர் திட்டம் வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுடைய பங்காளர் திட்டத்தில நீங்கள் சேரக்கூடாது என்று சொல்லி பவுல் எழுதியிருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அவர்களுக்கு நீங்கள் பங்காளிகள் ஆகாதிருங்கள், அவர்களோடு பங்காளர் திட்டத்திலே நீங்கள் இணையாதிருங்கள், அவர்களுக்கு பங்காளர் பார்ட்னர் ஆகாதிருங்கள் என்று சொல்லி பவுல் எழுதியிருக்கிறார். தெரியுமா?
இவர்கள் இவ்வளவு திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஊழியம் என்கிற பெயரெல்லாம் நடத்துகிறார்கள். ஏன்? பண ஆசை, பொருள் ஆசை. பணத்திற்காக ஊழியம் என்கிற பெயரில் கடவுள் பெயரில் வஞ்சிக்கிறார்கள் அல்லவா? இதை குறித்து பவுல் எழுதுகிறார், விக்கிரகாராதனை ஆகிய பொருளாசைக்காரர் அவர்களோடு நீங்கள் பங்காளிகள் ஆகாதிருங்கள் என்று சொல்லி பவுல் திட்டம் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அவர்களோடு கூட பங்காளர் திட்டத்தில் இணைவதற்கு அநேக மக்கள் பணங்களை அள்ளி கொடுக்கிறார்கள். ஏன்? அந்த பங்காளர் திட்டத்தில் இணைவதனால் நீங்களும் பணம் கொடுத்தால் போதும், அவர்கள் உங்களுக்காக ஜெபம் செய்வார்கள். ஐயா, பணம் கொடுத்து ஜெபம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எங்கே கற்றுக் கொடுத்தார்? அன்புக்குரியவர்களே, ஜெபம் என்பது கடவுளோடு கூட உள்ள ஒரு நேரடி தொடர்பு. நீங்கள் அவர்களுக்கு பணம் கொடுக்கிறீர்கள் என்கிறதற்காக அவர்கள் கடவுளிடத்தில் ஜெபிப்பார்கள் என்று சொன்னால், உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே அவர்கள் பணம் வாங்கி கொண்டு புரோக்கர் தொழில் செய்கிறார்களா? புரோக்கர்கள் தான் பணம் வாங்கி கொண்டு இடைத்தரகர்களாக இருப்பார்கள். பால்நலன் குடும்பம் கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையே என்ன புரோக்கர்களா பணம் வாங்கி கொண்டு கடவுளிடத்தில் ஜெபிப்பதற்கு? கடவுள் இப்படி புரோக்கர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள்? இல்லை, கடவுள் இப்படி யாரையும் புரோக்கர்களாக வைக்கவில்லை. பணம் வாங்கி கொண்டு அவர்களுக்கு பதிலாக நீ என்னிடத்தில் ஜெபம் செய் என்று சொல்லி எல்லாம் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு இதை அறியாத மக்கள் அவர்களோடு பங்காளர்களாக இருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, கடவுள் உங்களை பங்காளர்களாக இணைக்க விரும்புகிறார். அதற்காக கடவுள் ஒரு திட்டம் வைத்திருந்தார். கடவுள் பாவத்தில் அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை மீட்டு தம்முடையவர்களாக தம்மோடு கூட சேர்த்து கொள்ள ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். தேவனுடைய திட்டம். அந்த திட்டத்தின்படி
சுவிசேஷத்தை விசுவாசிக்கிற
எல்லாரையும் கடவுளோடு ஒரு பார்ட்னர் ஆக்கியுள்ளார். இந்த இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி தேவனுடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு தந்திருக்கிறார். கடவுளோடு பங்காளராவதற்காக கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தாங்க. எதற்கு பங்காளர்கள், எதற்கு பங்குள்ளவர்களாக மாற வேண்டும்? தேவனுடைய திவ்ய சுபாவத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாக மாறும்படியாக பேதுரு சொல்லுகிறார், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து சந்தோஷப்படும்படியாக அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு பார்ட்னராக வேண்டும் என்று பேதுரு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளராகுங்கள். அப்பொழுது அவர் வரும்போது, அவருடைய மகிமை வெளிப்படும் போது நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள், களி கூர்ந்து மகிழ்வீர்கள் என்று சொல்லி பேதுரு சொல்கிறார். பேதுரு தன்னை குறித்து சொல்லும்போது சொல்கிறார், இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு நான் பங்காளியாக இருக்கிறேன், நான் பார்ட்னராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இன்றைக்குள்ள கள்ள ஊழியர்கள் நடத்துகிற பங்காளர் திட்டத்திலே பார்ட்னராக இருக்க விரும்புகிறீர்கள். ஆண்டவர் உங்களை ஒரு பங்காளியாக, பார்ட்னராக, பங்காளனாக வேண்டும் என்று விரும்புகிறார். அது அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு நீங்கள் பங்குள்ளவர்களாக வேண்டும் என்று விரும்புகிறார். அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்குள்ளவர்களாக வேண்டும். அவருடைய மகிமை வெளிப்படும் போது அந்த மகிமையிலே நீங்களும் பங்குள்ளவர்களாக, அதிலே நீங்களும் பார்ட்னராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் ஆளுகை செய்யும் போது அவரோடு கூட ஆளுகை செய்வதிலே நீங்களும் பார்ட்னராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? விசுவாசம், நம்பிக்கை. ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசம், நம்பிக்கையை நாம் கடைசி பரியந்தம் வைத்திருந்தால், அந்த விசுவாசத்திலே உறுதியாக நிலைத்திருந்தால் நாம் கிறிஸ்துவனிடத்திலே பங்குள்ளவர்களாக இருப்போம். நாம் கிறிஸ்துவோடு கூட பங்காளிகளாக இருப்போம். ஆனால் இன்றைக்கு அந்த விசுவாசம் இல்லாதனால் தான் மனிதர்கள் பேரிலே, பணத்தின் பேரிலே, பணம் கொடுத்தால் போதும், அதன் மேல் விசுவாசம் வைத்து மனிதர்களுடைய திட்டங்களுக்கு நீங்கள் பங்காளிகளாக இருக்கிறீர்கள், பங்காளர்களாக இருக்கிறீர்கள். பேதுரு இதைத்தான் சொல்லுகிறார். தேவனுடைய வரத்தை நீ பணத்தினால் பெற்றுக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாய். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை இவர்கள் சொல்லுகிறபடி இந்த உலகம் சார்ந்த வியாபாரத்தில் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும், இளம் பங்காளர் திட்டம், செல்வம் செழிப்பு, அது இதெல்லாம் இவர்கள் சில பல பல வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கிறார்கள் அல்லவா? இந்த வாக்குறுதிகளை பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாய் அல்லவா? ஆகவே உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போகும் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்லை என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். ஆகையால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கு கிடையாது, உனக்கு பாகமும் கிடையாது. நீங்கள் பங்காளிகள் பங்காளர்கள் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அது மனுஷ திட்டத்திலே பங்காளர்களாக இருக்கலாம். கடவுளிடத்திலே உங்களுக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள்.
தினகரன் போன்றவர்களின் பங்காளர் திட்டத்திலே பணம் கொடுத்து தேவனை மயக்கலாம், தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிற அந்த துர்குணத்தை விட்டு மனம் திரும்புங்கள். நீங்கள் மன்னிக்கப்பட வாய்ப்பு உண்டு.